பேர் கிருஷ்ணம்மா, ஜேபியில் இருக்கேன். PVH பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். முதல் விஷயம் வந்து இந்த ஒன் ஆரம்பத்தில் சிவா சார் பார்த்தப்ப எனக்கு பிளாக் மேஜிக் இருக்குன்னாரு. அதை வந்து அவர் remove பண்ணார். அதுக்கப்புறம் இந்த வான் வச்சு ஹீல் பண்ணுங்க மேடம் சொன்னார். ஹீல் பண்ணேன். என்னோடய முதுகு தண்டு வலியை கிளியர் ஆயிடுச்சு. அஞ்சு வருஷமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நான் நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்து மருந்து சாப்பிட்டு கேட்காத வலி இந்த வான் வச்சு நான் ஹீல் பண்ணும்போது என் வலி நின்றுச்சு. உண்மையிலேயே இந்த வான் சூப்பர் சூப்பர் சரியான சக்தி வாய்ந்த வான். சிவா சாருக்கு நன்றி, பிவிஹெச்க்கு நன்றி, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் சிவா சார். PVH மேம் பிவிஹெச்சில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ராசம்மா. நான் கிளைண்ட் அம்மான் சந்தோஷிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து இந்த அற்புதமான ஓன் ஓனை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எனக்கு வந்து முன்ன ரொம்ப யூரின் பிரச்சனை இருந்துச்சு. யூரின் பிரச்சனை ரொம்ப அதிகமான யூரின் பிரச்சனை, தூக்கம் இல்லாமல் எல்லாம் இருந்துச்சு. ஓன் அனுதினமும் நான் பாய்க்க பாய்க்க எனக்கு அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக இதாக சரியாகி இப்போ யூரின் பிரச்சனை பிரபாவம் இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு தூக்கமும் நல்லா வருது, தூக்கமும் நல்லா வருது. என் உடம்பு ரொம்ப எனக்கு வந்து இந்த உடம்பு தெம்பு தெம்பெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ உடம்பெல்லாம் திரும்ப பழைய உடம்பு கிடைச்ச ஒரு உணர்வு எனக்கு வந்துருச்சு. என்னால் முன்ன சமைக்க கூட முடியாது, இப்போ நல்லா சமைக்க முடியுது. எல்லாமே என்னோட எனக்கு ரொம்ப நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். என்னால் நல்லா தூக்கம் வருது. அப்புறம் இந்த ம மத மத பிளெஸ்ஸிங் அனுதினமும் செய்கிறதுனால எனக்கு ரொம்ப மன அமைதி கிடைக்கிது. இன்னும் அதிகமான தூக்கம் வருது. இங்கே எங்கள் இடத்துலலாம் ரொம்ப நல்ல மழையும் பெய்யுது. அதோடைய உணர்வை வந்து நான் ரொம்ப மனப்பூர்வமாக ரொம்ப சந்தோஷமாக உணர்றேன். அப்புறம் இறைவன் இறைவனுக்கு நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம், நன்றி சிவா சார்.
இந்த வாண்டு இல்லாமல் என் வாழ்க்கை இப்போ எப்படி போயிருக்கோன்னு எனக்கே தெரியல. பிராணவாயு ஹீலிங்க்கு வரத்துக்கு முன்பு நிறைய மாடலிட்டியில் இருந்தவன் நான். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளில் வந்து தீர்வு காண்றதுக்காக இருந்தப்போ பிராணவாயு ஹீலிங்க்கு வந்து எனக்கு தெரிய வந்தது. அதை அறிமுகப்படுத்தவங்களுக்கு வந்து என்னோடய சொந்தக்காரங்கள், உறவினர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
இந்த வாண்டு வந்து சாதாரணமான ஒரு வாண்டு இல்லை, அதுக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது. ஒரு பிரபஞ்ச சக்தியான ஒரு கடவுளோட இறை சக்தி இணைந்து செயல்படுதுன்னா இந்த வாண்டு தான். அந்த புருபுதூரோட பிரபஞ்ச சக்தியோட இணைத்து செயல்படுதுன்னா இந்த வாண்ட் தான். இந்த வான் வந்து நிறைய விஷயத்தில் வந்து எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கு. எப்படின்னா வந்து என்னோடய மனநிலையாக இருந்தாலும் சரி, இமோஷனலை ஹீல் பண்ணுறதாலும் சரி, என்னோடய ஹெல்த் விஷயமா இருந்தாலும் சரி, பல பொருள்கள் காணா போய் தேடி கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, அப்புறம் காடி கார் ஓட்டும் போது கூட முன்னுக்கு இருக்கிற ட்ரா கார் டிராஃபிக்கை வந்து ஹெவியாக இருந்தாக்கா கிளியர் பண்ணுறதுக்கும் இந்த வாண்டு தான். என்ன மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பிரச்சனையாலேருந்து சின்ன ஒரு சிறு துரும்புக்கு அளவுக்கு உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த வாண்டு தான். இப்போதைக்கு வந்து எங்கே போனாலும் இந்த வாண்டை கையோடு தான் என் கூட வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு இறை சக்திக்கும் சிவா சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார். உண்மையிலே ரொம்ப நன்றி சார். இந்த வாண்டு வந்து நிறைய பேரை வந்து ஹீல் பண்ணியிருக்கு. ஒன்றா இரண்டா நூறு கணக்கில் இல்லை, ஆயிரம் பேருக்கு மேலே வந்து ஹீல் பண்ணியிருக்கு. அது வந்து இந்த சரீரம், இந்த ஃபிசிக்கல் பாடி இருக்கிறவங்களுக்கு வந்து ஹீல் பண்ணியிருக்கு. அதே நேரத்தில் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத சில ஜீவன்களும் ஆத்மாக்களுக்கும் வந்து இந்த வான் எங்கே இருக்குதோ அவங்களுக்கும் தெரியும் எப்படி வந்து இந்த வான் வந்து அவங்களுக்கு எப்படி செயல்படுதுன்ட்டுன்னு. நேச்சர் பிளெஸிங்ஸ்க்காக இருந்தாலும் சரி, இந்த வாண்டு தான். இந்த வானுக்கும் இயற்கைக்கும் நிறையா தொடர்பும் இருக்குது. அளவே இல்லாததுக்கு இப்போதைக்கு வந்து இந்த வாண்டு தான். இப்போதைக்கு இந்த கோவிட் சுச்சுவேஷனில் கூட இந்த வாண்டு தான் எல்லாத்துக்குமே வந்து அப்பப்போ அந்த ஒரு கொஞ்சம் இருமல் வந்துட்டாலும் சரி, தும்பல் வந்துட்டாலும் சரி, ஒரு மன உளைச்சலாக இருந்தாலும் சரி, இப்போதைக்கு வந்து எல்லாமே இந்த வாண்ட் தான் சார். ரொம்ப thanks sir, இந்த வாண்டு வந்து இந்த உலகத்துக்கு எடுத்தாந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you, thank you, thank you God. ரொம்ப ரொம்ப நன்றி.
என் பேர் திருலோக குணவேந்தி. நான் ஒரு மருத்துவராக இருக்கேன் பினாங்கில். ஸோ PVH வந்து போன வருஷம் மார்ச்சில் எனக்கு என் தோழி மூலிமா தெரிய வந்தது. ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன் அந்த கொரோனாவோட டைமில். ஸோ எனக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. அதாவது டஸ்ட் அலர்ஜி, தூசி அலர்ஜி இருந்தது. அப்புறம் எனக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கர்ட் வித் ஹைட்டஸ் ஹெர்னியா இருந்தது. ஸோ ஒரு வாட்டி சார் வந்து அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜிக்கு ஒரு ஒர்க் ஷாப் செஞ்சார் ஆன்லைன். ஸோ அந்த ஆன்லைன் கிளாஸ் அட்டென்ட் பண்ணி இது வரைக்கும் எனக்கு அந்த டஸ்ட் பிரச்சனையே இல்லை. இல்லைன்னு சொன்னால் நான் தும்புவேன், ரொம்ப தும்புவேன், சுத்தம் பண்ணாலே ரொம்ப தும்புவேன், அந்த பிரச்சனை இல்லை. அடுத்தது என்னோட கர்ட் வித் ஹைட்டஸ் ஹெர்னியா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ இந்த சக்தி கோலை வச்சு நான் என் வயிறு பிரச்சனையை நான் ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மிந்தி ரொம்ப வலிக்கும், வயிறு உப்பிக்கும். ஸோ பிவிஹெச்க்கும் சிவா சருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
சார், என் பேர் குமுதவதி. நான் Malaysian. I'm Malaysian. I'm currently staying in Singapore. Work பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட்டாக டூ தௌசண்ட் நைன்டீனில் உங்கள் உங்களோட PVH குரூப் அந்த டாக்குக்கு வந்திருந்தேன். அது வந்து the only hope that I have அப்படின்ற மாதிரி வந்திருந்தேன். First of all, I like to thank Mister Siva, P V H group and இதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச எங்களோட என்னோட அத்தை பொன் வசந்தா அண்ட் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச பொன் சுனிதா. இவங்க ரெண்டு பேருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Because otherwise this இவங்க இவங்க ரெண்டு பேரும் இல்லைனாக்கா இந்த ஒரு குரூப் பற்றி எனக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு ரொம்ப டவுட். ஸோ என்கிட்ட இருக்கிறது இந்த பர்பிள் வான். சார், நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் உங்கள் கேம்பெயினுக்கு வந்தப்போ இந்த வான் எனக்கு கிடச்சிச்சு. அதுக்கு முன்னுக்கு நான் ஒயிட் வான் தான் பாய்ச்சிட்டு இருந்தேன். நிறைய ஹசல்ஸ், நிறைய ஆப்ஸ்டக்கல்ஸ் நான் லைஃப்பில் பார்த்துப்பேன். சொன்ன சொன்னால் நம்புவாங்களான்னு தெரியாது, இந்த சின்ன வயசில் இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்ட்டுன்னு. நிறைய Karma தொடர்ந்து தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு தெரியல. அதை விட்டு எப்படி போகிறது அப்படின்னு தெரியல. லைஃபோட ஃபைனல் ஸ்டேஜில் இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னோட ஃபைனான்ஷியலாக இருக்கட்டும், என்னோட ஹெல்த் இஷ்யூவாக இருக்கட்டும். நான் அஞ்சு ஆறு வருஷம் சிங்கப்பூர் ட்ரை பண்ணி I couldn't get any opportunity, work opportunity due to my health issue. ஆனால் என்னால் முடியும், நான் தேடுறேன் அப்படின்னு நான் ஒவ்வொரு வருஷமும் நான் எனக்கு கிடைக்காத போது அந்த ஒரு வருஷம் உங்களை நான் வந்து பார்த்தப்ப you told me that you just follow the affirmation with the wand, I'll tell you, you will get the job, நீங்கள் செட்டில் ஆவீங்க அப்படின்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் சார் நான் நம்பினேன். And yet I'm here now. This is my second year in Singapore. அது அது எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னு என்னால் சொல்ல முடியல. டூ ஆர் டை சுச்சுவேஷனில் இருந்தேன் நான். அந்த சுச்சுவேஷனில் நான் நம்பின ஒரே விஷயம் என்னை மட்டும்தான். அதை நீ நம்பு அப்படின்னு இந்த வான் மட்டும்தான் என்னை ட்ரைவ் பண்ணிட்டு போணுச்சு அப்படின்றத நான் தைரியமாக சொல்லுவேன். அண்ட் எந்த இடத்துல உடஞ்சி உட்காரும் போதும், no, we have opportunity, we have to go, we have to run, we not supposed to stop here, this is not me அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த வான் எந்த அளவுக்கு மேஜிக் வான் அப்படின்றத ஸ்லோ பை ஸ்லோ என்னோட லைஃப் அப்கிரேட் ஆகுனதுலேயும், என்னோட ஒர்க் வாய்ஸாக இருக்கட்டும், என்னோட வெல்த் வாய்ஸாக இருக்கட்டும், என்னோட ஹெல்த் வாய்ஸாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே இந்த வான் மட்டும்தான் மாற்றுனுச்சுன்னு நான் தைரியமாக எங்கே வேணாலும் வந்து சொல்லுவேன். It's a life time opportunity நீங்கள் கொடுத்துருக்கிறது. I don't know நீங்கள் ஏன் இது எல்லாத்துக்கும் செய்கிறீங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் நீங்கள் செய்யலைன்னா நாங்கள் இப்போ எப்படி இருந்திருப்பேன், நான் இப்போ எப்படி இருந்திருப்பேன்னு என்னால் I can't even imagine. I got very emotional things in my life, yet everything um, uh, I, I'm, I gained back whatever I, I lost in my life. So uh, those who having this wand, doesn't matter what color you have it, please use it wisely. நான் நம்புற ஒரே விஷயம், whatever you giving, you will receive it multi in multiple times. Doesn't matter two times or three times, definitely will come to you. Do goods, do good to people. And um, நீங்கள் செய்கிற மாதிரியே நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு I will try to explain what is the benefit of this wand. And um, whoever um, in a struggle, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் யார் யார் கஷ்டப்பட்டாலும் நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். I don't have to create more stories. I just have to let them know what happened to me and how I got survive. அதுலேருந்து நான் எப்படி வந்தேன் அப்படின்ற சொல்கிற விஷயத்துலேயே டூ டு த்ரீ பீப்புள்ஸ் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எனக்கு நடந்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன். அதுலேயே they are following me. யார் யாரோ வந்து பீஸ் கிடைக்கல, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் தேடுறோம். காசு கொடுத்து என்னென்னமோ பண்ணி தான் நமக்கு பீஸ்ஃபுல்லான மைண்ட், நமக்கு வெல்த் லைஃப், எனக்கு நமக்கு ஹெல்த் லைஃப் கிடைக்குன்றது இல்லை. உன்னோட சோல் உங்ககிட்ட தான் இருக்குது. ஹெல்த்தியாக இருக்கட்டும், வெல்த்தியாக இருக்கட்டும், ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் உங்ககிட்ட தான் இருக்குது. அதை நீ உங்ககிட்ட இருந்து தான் எடுக்கணும் அப்படின்றத சொல்லி புரிய வச்சது தான் இந்த அஃபர்மேஷன், இந்த healing wand, your speech, I mean whatever யூடியூப்பில் நீங்கள் என்னென்ன பேசினாலும் எனக்கு எப்போல்லாம் இமோஷ்னலி ஸ்டேபிள் இல்லையோ, நான் உங்கள் யூடியூப் பார்க்கும்போது I got lot I got lot to do அப்படின்னு எனக்கு தெரியுது. என்னோட பர்சன், என்னோட வெரி பெஸ்டி இது இதனால எந்த அளவுக்கு பெனிஃப் பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்றத நான் நான் ரொம்ப பெருமையாக ஷேர் பண்ணுறேன். Because I advise her to follow this and she's got a lot things in her life.
Thank you, sir. Thank you so much. I'll try to do more best things in everybody's life like you. And uh, இன்னும் நிறைய அச்சீவ் பண்ண வேண்டியது இருக்கு. அதை அச்சீவ் பண்ணிட்டு I will come to you directly and I would say thanks a lot. Uh, I will say I will say a lot of things to you <laughs> when I see you, sir. Thank you so much. Uh, and and um, and lastly, I would like to thanks Miss Priya from P V H Klang Group, if not mistaken. Uh, அவங்க எனக்கு பர்சனலாக நிறைய அட்வைஸ் பண்ணாங்க. அவங்க அட்வைஸ் பண்ணதுக்கப்புறம் a lot of changes in my life. Um, I'm so good now. Thank you, sir.
Hello, வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எஸ்பெஷலி என்னோட thanks to Mister Siva. Siva sir, வணக்கம், நன்றி Siva sir. Thank you for this wonderful wand sir. Actually என்னோட life experience with P V H sir, நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் வந்து நான் வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம் தான் நான் சொல்ல போகிறேன். பட் அது வந்து எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் சார். ஸோ ஆக்சுவலி சார், என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரீசன்ட்லி நடந்தது. It's about astral rape sir. Astral rape சொல்லுவீங்களா அது. ஸோ அந்த அது வந்து எனக்கு PVH வர வரைக்கும் வந்து அதை பற்றி எனக்கு தெரியாது. பட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும் சார். ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் எனக்கும் நிறைய நடந்திருக்கு. பட் வந்து இந்த இந்த இன்றைக்கி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வந்து ஒன் வீக் அகோ நான் நைட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது சேம்ல எப்பயுமே வந்து நம்மளை ஏதாச்சும் வந்து ப்ரெஸ் பண்ணோம், அமுத்தம் அந்த மாதிரியில். ஸோ முன்னெல்லாம் வந்து அந்த மாதிரி நடக்கும்போது என்னால் வந்து அதை அதை அதுலேருந்து வெளியாகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவேன். I feel like like என்னமோ நம்மளை பிடிச்சி கட்டி போட்டாப்புல அப்படி இருக்கும். பட் அன்னைக்கு அப்போல்லாம் வந்து நான் ட்ரை பண்ணுவேன், என்னென்னமோ மந்திரங்கள் எல்லாம் சொல்லுவேன். சாரி சாரி மந்திரங்கள் மன்னிச்சிடுங்க. ஸோ இந்த மந்திரங்கள்லாம் நான் சொல்லும்போது எதுவுமே எனக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணதில்லை. அது வந்து எவ்வளோ நேரம் நம்மளை பிடிக்கணுமோ அவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு அப்புறமா அது அதுவாக போகும். பட் இந்த தடவை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒன்ஸ் நான் படுத்திருக்கும் போது I think about mid நைட்டில் இருக்கும், தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னோடய ஹிப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணிச்சிங்க சார். ஹிப்பில் வந்து இட்ஸ் அந்த ப்ரெஸ் வந்துச்சு. I know it's something is pressing மீன்னு எனக்கு தெரியும். ஸோ ஓ my God, என்ன செய்யுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முதல்ல ஞாபகம் வந்தது sir, I'm a being of divine fire அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சார். ஸோ அந்த ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரே ஒரு வேர்ட் தான் சொன்னேன். I'm a being of divine fire தான் சொன்னேன் சார். அந்த என்னை பிடிச்சி அமுத்துனது டக்குன்னு it's I don't know it's disappear sir. So எனக்கு அந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு ஐ I really இன்னும் வந்து fall in love with P V H and this wand sir. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் வந்து இந்த வாண்ட்டை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் நான் தூங்கினேன் sir. Thank you Siva sir. இது வந்து ஒரு சின்ன அனுபவமாக இருக்கலாம், but it's a benefit for all the ladies. This is my life experience with uh, P V H. Thank you, thank you Siva sir, and thank you all P V H members. Thank you very much.
Me.
இன்னைக்கு நான் இந்த சக்தி கோளுக்கு நன்றி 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 நன்றின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஸ்கூல் பாடனால எட்டு மணி நேரமாக கம்ப்யூட்டர் முன்னுக்கு நின்று எனக்கு பயங்கர தலைவலி. ஆனால் நான் டீச்சர் வீட்டுக்கு வந்தோடனே இந்த சக்தி கோல் பயன்படுத்தி ஒரு நிமிஷத்தில் என் தலைவலியை காணாம போக்கிட்டாங்க. அதனால இந்த சக்தி கோளுக்கு நன்றி நன்றி நன்றி.
என் பேர் அஸ்விதா. இந்த சக்தி கொடுக்கு வந்து ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ஏன்னா என் இயர் ட்ரம் பெயினை இது குணமாக்கிருச்சு. ஏன்னா இது வந்து ஒரு சக்தி கொடுக்கு. அது நீங்கள் மரத்தில் போய் பிராணம் பண்ணி இதுக்கு சக்தி கொடுக்க சொன்னால் இது ச சக்தி கொடுக்கும். டாக்டர் கிட்ட போய் கேட்டால் அது குணமாகலை. அதனால என் டீச்சர் வீட்டுக்கு வந்து டீச்சர் வந்து இந்த சக்தி கொடுக்க கொடுத்து பிராணம் பண்ண சொன்னாங்க. பிராணம் பண்ணதுனால என் இயர் ட்ரம் பெயின் காணா போச்சு. ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
என்னோடய பேர் வந்து சிவானி. நான் வந்து வீட்டில் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் வந்து மூணு குட்டி நாய் வளர்த்திட்டு இருந்தாங்க. அது பசியாக இருக்கும்னு நான் நினச்சிட்டு சாப்பாடு அதுக்கு பிஸ்கட் பாக்கெட் நான் வச்சுருந்தேன், கொண்டு போய் கொடுத்தேன். அது நல்லா சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் ரோட்டில் போகிறவங்களாம் என்னை பார்த்துக்கிட்டே போனாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து எனக்கு தலை வலிச்சுதான் அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா வந்து சொன்னாங்க,
தெய்வீக நெருப்பு
தெய்வீக நெருப்பு படிக்க சொன்னாங்க. நான் தெய்வீக நெருப்பு படித்தேன். அப்புறமே ஃபியூ மினிட்ஸ் கழித்து எனக்கு முழுசாக சரியாயிடுச்சு தலைவலி.
தலை சரியாயிடுச்சு.
அதுக்கப்புறம் நான் நல்லா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணேன்.
Divine divine thanks.
Divine thank you thank you thank you.